ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. இன்று ஆனி அனுஷம் seven seven twenty five Sriman Nathamunigal திருநக்ஷத்திரம். நம அசிந்த்ய அற்புத அக்லிஷ்ட ஞான வைராக்ய ராசயே நாதாய முனையே அகாதய பகவத் பக்தி சிந்தவே. தனியன். எப்போதும் பகவத் தியானத்தில் ஆழ்ந்து பக்திக்கு கடலானவரும் அளப்பரிய ஞானம் நிறைந்த வைராக்யம் ஆகியவை பெற்றவருமான ஸ்ரீமன் நாதமுனிகளை நமஸ்கரிக்கிறேன். பெருமாள் தாயார் ஆழ்வாருக்கு பிறகு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய குரு பரம்பரையில் முதன்மையானவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் கடலூர் மாவட்டம் வீரநாராயணபுரம் காட்டுமன்னார் கோவில் என்ற சிற்றூரில் ஈஸ்வர பட்டருக்கு குமாரராக ரங்கநாதன் என்ற இயற்பெயருடன் அவதரித்தார். இவர் முனிவர் போன்று யோக மார்க்கத்தில் திகழ்ந்ததால் முனி என்று அழைக்கப்பட்டார். அதுவே மருவி நாதமுனி ஆனது. இவர் வீரநாராயணபுரப் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். ஒரு நாள் கோவிலில் வெளியூரிலிருந்து வந்த அடியார்கள் சிலர் பாசுரங்கள் சிலவற்றை அனுசந்தித்தனர். அதில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி ஆரா அமுதே என்று தொடங்கிய பத்து பாசுரங்களை பாடினர். இதனை கேட்டு மகிழ்ந்த நாதமுனிகள் முடிவு பாசுரத்தில் ஆயிரத்துள் இப்பத்தும் என்ற வரிகளை கொண்டு அந்த ஆயிரம் பாசுரங்களையும் பாட வேண்டினார். அவர்கள் தங்களுக்கு பத்து பாசுரங்கள் மட்டுமே தெரியும் என்றனர். ஆயிரமும் தெரிந்து கொள்ள விரும்பிய நாதமுனிகள் கும்பகோணம் சென்று ஸ்ரீ சாரங்கபாணி எம்பெருமானை பிரார்த்திக்க அவர் திருக்குருகூர் சென்று சடகோபரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என அனுகிரகித்தார்.
உடன் நாதமுனிகள் திருக்குருகூர் சென்று விசாரிக்க, திருக்கோளூரில் மதுரகவியாரின் சீடர் பராங்குசதாசர் என்பவரிடம் கேட்டுப் பெறலாம் என்றனர். பராங்குசதாசர் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் மீது பாடிய கண்ணினுஞ் சிறுத்தாம்பு வியாக்கியானத்தை உபதேசம் செய்து, இதை ஆழ்வாரின் முன் அனுசந்திக்க அனைத்தும் சித்திக்கும் என்றார். நாதமுனிகளும் ஆழ்வார் திருநகரி திருப்புளியமரத்தடியில் மிக சிரத்தையுடன் கண்ணினுஞ் சிறுத்தாம்பு பதினோரு பாசுரங்களை பன்னெண்டாயிரம் முறை பாடினார். சுவாமி நம்மாழ்வாரும் மகிழ்வுடன் அவருக்கு காட்சியருளி தாம் அருளிய ஆயிரம் பாசுரங்களையும் மற்ற ஆழ்வார்களின் பாசுரங்களையும் சேர்த்து நாலாயிரம் பாசுரங்களையும் அருளினார். நாதமுனிகள் இதை ஆயிரம் ஆயிரமாக பிரித்து அவைகளை பண் மற்றும் தாளத்துடன் தனது மருமாக்களுக்கு கற்பித்தார். அவர்களே மேலை அகத்து ஆழ்வான் என்றும் கீழை அகத்து ஆழ்வான் என்றும் அழைக்கலானார். இவர்களின் வழித்தோன்றல்களே இன்றைய அரையர் சுவாமிகள். ஒரு நாள் இவரை தேடி யாரோ இருவர் கையில் வில் ஏந்தியும் அவர்களுடன் ஒரு பெண்மணியும் ஒரு குரங்கும் வந்ததாக நாதமுனிகளின் குமாரத்தி கூறினாள். வந்தவர் சாக்ஷாத் ஸ்ரீராமரே என்று புரிந்து கொண்டு அவர்களை தேடி ஓடினார். எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்காமல் களைப்புடன் ஓரிடத்தில் அமர்ந்தார். அப்போது நாதமுனிகளை தேடி வந்த அவரது சீடரான மணக்கால் நம்பி என்ற ஸ்ரீராமமிஸ்ரரின் மடியில் தலை சாய்த்து தன்னை ஸ்ரீராமர் அழைக்கிறார், செல்கிறேன் என்று கூறியபடி பரமபதம் எய்தினார். ஸ்ரீநாதமுனிகள் இல்லையேல் இன்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் நமக்கு கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.